சிரம் தாழ்த்திய வணக்கம். அடியேனுக்கு நீண்ட நாட்களாக ஒரு சிறிய சந்தேகம் உள்ளது. சந்தேகமல்லாது என் மனதிற்குள் தோன்றும் ஒரு ஆத்மார்த்தமான ஒரு கேள்வி. சித்தர்கள் இருப்பது உண்மை, அதை உணர்ந்து கொண்டு தான் இருக்கிறோம். அவர்கள் அரூபகமாக மட்டுமே இருக்கிறார்கள். ரூபகமாக தோன்றுவதற்கு இந்த கலியுகத்தில் வழி உண்டா? எங்களைப் போல் சித்த அடிமைகள் அவர்களை காண முடியுமா? அவர்களிடம் நேரடியாக பேச முடியுமா? அவர்களிடம் சரணாகதி அடைய முடியுமா என்பதை தயவு கூர்ந்து அடியேனுக்கு உணர்த்த வேண்டுமாய் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
இதுகாரும் திருப்பிரபஞ்ச கோமாதா பூஜை முதல் தொடங்கி அபிஷேக ஆராதனை நெய்வேத்திய தவ நிகழ்வுகளிலெல்லாம் ஒன்றாக கலந்திருந்து இருமுறையாக இவ்வாறு இருமுறையாக வந்து அமர்ந்து பல்வேறு ஆசி உரைகளை கேட்டு சித்தனோடு அமர்ந்து குருவோடு அமர்ந்து சித்த உரைகள் கேட்டு உரைத்தவர் சிவபெருமான், உரைத்து கொண்டிருப்பவன் அகத்தியன், இதுகாரும் முன்னதாக உரைத்தவன் விஸ்வாமித்திரன் என்று செவிமடுக்க தன் தன் நிலையில் அமர்ந்து கேட்டு சித்தர்களை உருவில் காண முடியுமா என்று வினா எழுப்பினால் அகத்தியன் என் செய்வேன் சீடனே. பிரபஞ்சத்திலே சிவம் இருக்கின்றார் என்பது உண்மை. பிரபஞ்சத்தோடு பிரபஞ்சமாக கலந்திருக்கின்றார் என்பது உண்மை. அச்சிவத்தினை உருவமாக வேண்டும் என்றால் யாம் அவ்வுருவகத்தினை உருவகப்படுத்தி ஓரிடத்தில் லிங்கமாக வைத்து வழிபடலாம். மனித உருவில் வேண்டும் என்றால் மனித உருவம் செய்து அச்சிவத்தை வழிபடலாம். அவ்வாறு வழிபடுவது ஒரு நிலை. அச்சிவத்தோடு கலந்திருக்கின்ற சித்தர்களை உருவமாக வழிபட வேண்டும் என்று வினுபவதற்கு யாம் ஒரு விடை பகிர்கிறோம்.
சித்தர்களை எத்தகைய சூழலில் காணலாம், எவர் எவர் மூலமாக காணலாம், அவ்வாறு யார் மூலமாக யாம் சித்தர்களை காண்கின்றோமோ, சிவத்தை காண்கின்றோமோ அவரே சித்த உருவம் என்று அகத்தியன் யாம் விளக்கமளிக்கின்றீங்க. சிவமகா வாலை சித்தனாய் சிவமாய் திருமுருகனாய் பரந்தாமனாய் பத்து அவதார நிலைகளாய் பிரபஞ்ச ஆற்றலாய் முப்பெரும் தேவியர் மும்மூர்த்திகளாய் யாம் எக்குருவை வணங்குகின்றோமோ அவரே ஒட்டுமொத்த பிரபஞ்ச வடிவத்தின் திருவுருவம் என்று அகத்தியன் யாம் விளக்குகின்றோம். குருவை காண்பவன் திருவை காண்கின்றான். குரு அருள் இல்லையேல் திருவருள் இல்லை என்ற அத்தகைய ஓர் சொல்லுக்குள் அத்துணையும் அடங்கிவிட்டது. நிதர்சன நிஜ நிலையில் சிவம் வந்து கண்முன் நிற்பது அல்ல. சிவம் இதுபோன்ற சற்சங்க நிகழ்வுகளில் இச்சபைதனிலே வந்து அமர்ந்து உரையாற்றியது அவர் உரையாற்றுவது என்பது உண்மை என்கின்ற நிலை உமக்குள் இருக்கின்ற பொழுது அமர்ந்திருப்பவன் சிவம், அகத்தியன், பாம்பாட்டி, விஸ்வாமித்திரன், அத்துணை அவதாரமும் பரந்தாமனும் அவனே என்று நினைக்கின்ற பொழுது அவனே திருவுருவம், பிரபஞ்சத்தின் திருவுருவம், பிரபஞ்ச மகா சபையின் அற்புதமான திருவுருவம். சபை என்றால் சித்தன், சித்தன் என்றால் சபை. சபைக்குள் இருக்கும் ஆற்றல் எங்கிருக்கின்றது? சித்தனுக்குள் இருக்கின்றது. பிரபஞ்சத்தில் இருக்கும் ஆற்றல் எங்கிருக்கின்றது? சித்தனுக்குள் இருக்கின்றது. இச்சித்தனை நீர் பாம்பாட்டியாக கண்டால் பாம்பாட்டி, விஸ்வாமித்திரனாக கண்டால் விஸ்வாமித்திரன், சிவமாக கண்டால் இவனே சிவம் என்று அகத்தியன் சூளுரைக்கிறோம். இது போன்று நிலை இச்சித்த நிலை போல் உள்ள ஆசானையும் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் போல் உள்ள இந்நூலையும் உரைக்கும் அகத்தியனையும் இவ்வுரையாடல் போல் இருக்கக்கூடிய ஆசி கூற்றுகளையும் எவராவது எங்காவது உரைக்கட்டும். யாம் அகத்தியன் விடுத்த சவால், இதற்கு முன் விடுத்த சவால், இச்சக்தியினை யாம் மறுபடி எடுத்து கைலாயத்தில் சிவத்தின் திருவடிகளில் சமர்ப்பித்து விடுகின்றோம் என்று யாம் உரைக்கின்றோம். இவனே சிவன், இவனே குரு, இவனே அத்துணை சித்தர்களும். எவரொருவை குருவாக வணங்குகின்றீரோ அக்குருவை நீர் எச்சித்தனின் வடிவத்திலும் காணலாம் என்று யாம் அகத்தியன் உரைக்கின்றோம்.
நன்றி. நன்றி.